ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் பார்த்தேன்னா புதினா, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இதெல்லாம் அப்படியே மீந்து போயிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொத்தமல்லி. நான் என்ன பண்ணுவேன், இதை மாதிரி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நான் சில நேரத்தில் நம்ம வாங்கி வைக்கிறத மறந்துடுவேன் ஃப்ரிட்ஜ். அதனால் பார்த்தா இது நிறையா இருந்துச்சு. நான் அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவேன், இதை வந்து நான் வந்து ஒரு துவையல் மாரி பண்ணிவிடுவேன். அதாவது துவையல்னால் வெங்காயம் தக்காளிலாம் போட மாட்டாங்க. ஆனால் நான் வெங்காயம் தக்காளிலாம் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வெங்காயம் தக்காளி, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் இந்த வெள்ளை உளுந்து, அந்த நாலு பொருள் வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, வெள்ளை உளுந்து போட்டு இதை அரைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்னோட முக்கியத்துவம் என்னென்னா, இப்போ நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், முடி வளர்கிறதுக்கு நிறைய எண்ணெய்லாம் வாங்கி தடவுறோம். எப்படியோ நம்மளுக்கு முடி கருப்பாகணும், முடி நல்லா வளரணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா நம்ம இதை நம்ம அரைச்சி நம்ம ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு தோசைக்கோ இட்லிக்கோ சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புல வந்து ரத்தத்தில் வந்து எல்லாமே ஊறி அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து முடியல நல்லா வளர்ச்சி கிடைக்கும். நம்ம என்ன பண்ண அது தெரியாமல் நம்ம வந்து நிறையா அந்த முடி வளர்கிறதுக்கு, முடி கருப்பாகிறதுக்கு நம்ம ஆயிலெலாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதை விட நீங்கள் இதை செஞ்சு பாருங்களேன், நல்லா உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். உங்களுக்கு ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். அதை விட வந்து நம்மளுக்கு வந்து ஹீமோக்ளோபின் வந்து கருவேப்பிலை சாப்பிட்றதுனால நம்ம நல்லா வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து அதிகரிக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே வந்து நான் அடிக்கடி அதாவது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் நிறையா இருந்துச்சுன்னு சொன்னால் அதை எடுத்து போட்டு என்ன பண்ணிவிடுவேன், ஒரு துவையல் மாதிரி பண்ணிவிட்டு நான் இட்லிக்கு வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கோ தோசைக்கோ எதுக்காவது வச்சுக்குவேன். சப்பாத்திக்கு நம்மளுக்கு நல்லா இருக்காது, இதை வச்சுருவேன். ஆனால் இது சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெறும் காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு மட்டும் பண்ணுவாங்க, புளி போட்டு பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து நான் இட்லிக்கு வந்து நம்ம சா வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் இதுவாக இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு வெங்காயம் ஒரு வெங்காயமும் தக்காளியும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது என்ன பண்ண, நிறைய அப்படி திக்கா இதுவாக இருக்குது இல்லையா, நம்ம சீக்கிரமே இது அதாவது மிக்சியில் வந்து சரியாக அரைப்படாது. அதனால் நான் என்ன பண்ணிவிடுவேன், எப்போவுமே இதை எடுத்து நான் என்ன பண்ணுவேன், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டோன்னா இதுக்கு இதுக்கு இடையில நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப பொடியாக கட் பண்ணல, ஓரளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மிக்சியில் வந்து மாட்டிக்காமல் நல்லா அரைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஊற்றலாம். இந்த மாதிரி செய்யறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்புலாம் கடுகு போட தேவையில்லை, ஏன்னா கடுகு வச்சு நம்ம மிக்சியில் நம்ம அரைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ம் உளுந்து போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் உளுந்து நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு இல்லையா? அடுத்தது வந்து காஞ்ச மிளகாய் போட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி ஒன்றாவே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் தக்காளிலாம் வந்து கொஞ்சம் வதங்கினா கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது வந்து ரொம்ப நம்ம இது பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து இதிலே நான் வந்து புதினாவையும் போட்டுறேன் ஃப்ரெண்ட். இப்போ பாருங்கள், நான் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போடலை, அதை லாஸ்ட்டில் நம்ம தாளிச்சிக்கலாம். அரைச்சிட்ட பிறகு உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதான் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப கொஞ்சம் பச்சையாகவே இருக்கட்டும் ஃப்ரெண்ட். ஏன்னா வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து இது வதங்க தேவையில்லை. இது அப்படியே நம்ம அரைச்சி பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள்
நிமிடங்கள் நாற்பது
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு உப்பு போட்டு நான் அரைக்கிறேன்
லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பகுதிகளில்
ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் சிக்கிற மாதிரி இருக்குது, நான் கட் பண்ணி தான் போட்டேன்.
மக்கள்
இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்முன்னே இலக்குகளில் ஒன்றாக பாகிஸ்தானின் தெற்கு பஞ்சாபில் உள்ள
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பச்சை பச்சையாக இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சம் தான் வந்து அதை நான் வதக்கினேன்.
சர்வதேச பயங்கரவாதி தலைமையிலான.
கொஞ்சம் பசுமையாக இருந்தால் தான் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் இதை தாளித்து கொட்டிட்டேன். இப்போ ஃபுல்லாக வந்து நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்துட்டேன், ஸ்பூனில் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சப்போஸ் மீந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது நம்ம கை வச்சுட்டுனா கெட்டு போயிடும் இல்லையா? அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்பூனை வச்சு எடுத்துகிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ரொம்ப வதக்கக்கூடாது, சத்துலாம் போயிடும். இப்படி பச்சையாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், முடி கருமையாக வளரும், ஹீமோக்ளோபின் கூடும், நம்ம வந்து ரத்தத்தில் ரத்தம் வந்து நல்லா ச சுரக்கும். இதில் வந்து மெயினாக வந்து நம்மளுக்கு முடிக்கு வந்து நிறைய நம்ம வந்து எண்ணெய்லாம் க கடையில் வாங்கி தேய்க்க வேண்டிய அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட். இந்த மாதிரி நம்ம வந்து வீக்லி ஒன்ஸோ இல்லைன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ நம்ம செஞ்சோன்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இட்லி வச்சுருக்கேன், இட்லியை வச்சுருக்கேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி டிஃபனு. இது ரொம்ப சத்துள்ள ஆகாரம் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.